தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்பெல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
இந்த வீடியோவில் jio சிக்னலை எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்ற தகவலை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்குன்னு தனியாக எந்த மீட்டருமே கிடையாதுங்க. மொபைல்லேயே ஜியோவானது ஒரு அப்ளிகேஷனை கொடுத்துருக்காங்க. அதை அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதை யூஸ் பண்ணி சிக்னல் பிடிக்கிறாங்க. ஆண்டனாக்கு கீழே வரக்கூடிய அந்த பாகத்தை மட்டும் வச்சு இப்போ மொபைல் வழியாக டவரை நோக்கி சிக்னல் பிடிச்சிருக்காங்க பாருங்க. மொபைலில் ஜியோவோட நெட்வொர்க் பாயிண்ட்டு கரெக்டாக வந்து செட் ஆயிருச்சுன்னா இமீடியட்டாக அவங்க ஆண்டனாவை தூக்கி மாட்டிடுவாங்க. கரெக்டாக பிடிச்சா மட்டும்தான் இந்த ஆண்டனாவில் நல்ல சிக்னலை கொடுக்க முடியும். அதுக்காக டெக்னீஷியன் ரொம்ப ட்ரை பண்ணி பிடிக்கிறாரு. எந்த சைடு டவர் இருக்கோ, அதாவது jio டவர் எந்த சைடு இருக்கோ அந்த சைடுக்கு டேரெக்டாக திருப்பி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து பார்த்து பிடிக்கிறாங்க.
இல்லை, உடஞ்சிரும் ரொம்ப தள்ளி போட்டிங்கன்னா கொஞ்சம் முன்னாடி.
சிக்னல் கரெக்டாக செட் ஆன உடனே அப்படியே இம்மிடியட்டாக டைட் பண்ணிடுவாங்க. ஸோ பாருங்கள், சிக்னலை செட் பண்ணிட்டாங்க. இம்மிடியட்டாக வந்து ஸ்பேனர் எடுத்து டைட் பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆண்டனாவை ஃபிட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஆண்டனாவை தூக்கி மாட்டிட்டாங்க. ஆண்டனாவை மாட்டினதுக்கு அப்புறமும் மொபைல் வச்சு சிக்னல் கேப்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டான சிக்னல் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட செட்டாப் பாக்ஸ் ஆனது கீழே ப்ளே ஆகும், இன்டர்நெட்டும் ப்ரொவைட் ஆகும். ஸோ இந்த சிக்னலை இந்த மாதிரி தான் jio டெக்னீஷியன்ஸ் வந்து பிடிக்கிறாங்க. இதுக்குன்னு DTH மாதிரி தனியாக மீட்டரெல்லாம் வாங்க தேவையில்ல. மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியே பிடிக்கலாம். யார் வேணாலும் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ண முடியாது. இந்த jio எக்ஸிக்யூட்டிவ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் பண்ணுற நேரத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மற்ற எந்த நேரத்துலையும் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், சிக்னலை கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டாங்க. அப்படியே வச்சு டைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆண்டனாவை மேலே தூக்கி வச்சுட்டு உடனே டைட் பண்ணலைங்க. கரெக்டாக சிக்னல் பார்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் டைட் பண்ணுறாங்க.
கொஞ்சம் நம்ம டைட் வச்சிட்டிங்கன்னா அது எந்த பக்கம் ஷேக் ஆகாது.
ம் ம் ம். ஓ.
சப்போஸ் உங்களுக்கு எதுனா ஷேக் ஆகிடுச்சு அப்படின்னும் போது நீங்கள் முன்னாடியே இதில் எதனா மார்க்கரு அந்த மாதிரி எதனா மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த நீடில் இருக்குது பாருங்கள், உள் பக்கம் நீடில் இருக்குது, அது என்ன டிகிரியில் இருக்குன்றது இது பண்ணிக்கும்.
ம். ஓ.
அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், அதே மாதிரி இங்கே இருக்கும்.
நீங்கள் ஃபுல் டைட் வச்சுருங்க, அது நகராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டைட்டஸ்ட்.
ஃபைனலாக ஆண்டனாவை ஃபிட் பண்ணிட்டாங்க. அதாவது சிக்னல் பிடிச்சி டோட்டலாக ஆண்டனாவை ஃபிட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ சிக்னல் சூப்பராக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கஸ்டமரோட வீட்டுக்கு சைடில் இருக்க டவருக்கு ஏற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சிக்னல் சூப்பராக கிடைக்குது அப்படின்னு என்கிட்டே சொன்னாங்க, காட்டினாங்க.